2 எம்பியா வாங்க தம்பி, அப்புறம் வாங்க என்ன பண்ணோம். மேலும் தாழ்த்தப்பட்ட மக்கள், பட்டியலின மக்களுக்காக பல நல்ல திட்டங்களை தருகிறோம் அப்படின்னா அப்போ அதானங்க முக்கியம். இங்கே இருந்துக்கிட்டு ஒன்றும் இல்லை, அந்த திட்டங்களை வாங்கினா அந்த மக்களுக்கு பயன்படும்ல. நான் எந்த காலத்திலும் தவெக போக மாட்டேன், எந்த காலத்திலும் இவர்கள் பக்கம் போக மாட்டேன் அப்படின்ட்டு 15 சீட்டு கேட்குறீங்க வச்சுங்க, 25 கேட்குறீங்க.
ம்.
அவங்க என்ன நினைப்பாங்க, நீ தான் எந்த காலத்துலையும் எங்கேயும் போக மாட்டியா, 6 தான் போ, வேணா ஒரு சீட்டு எக்ஸ்ட்ரா கொடுக்குறேன், அவ்வளோதான். அப்படி தான் வரும். நீங்கள் பத்திரிகையாளர்னு கூப்பிட்டீங்களே, மாற்று சிந்தனை உங்களுக்கு எதிர்கருத்து வச்சுருக்கணும்னு கூப்பிட்டு நீங்கள் விளக்குனா தானே அவங்களுக்கு புரியும். நீங்கள் முழுவதும் உங்களுக்காக ஒத்தி சேர்ந்து போகின்ற ஆட்களையே கூப்பிட்டு போட்டு காமிச்சா அவங்க என்ன சொல்கிறாங்க தெரியுமா? நேற்று பேசின பத்திரிகையாளர், ஐயோ இதெல்லாம் எங்களுக்கு தெரியாமல் போச்சு, இவ்வளோ நல்லது நடந்துருதா, நாங்கள் நல்லது நடந்துதான் நினச்சோம், இவ்வளோ நல்லது நடந்து தெரியவே தெரியாது.
RETROLUXE நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கார்த்திக். இன்றைய பொலிட்டிக்கல் பல்ஸ் நிகழ்ச்சியில் நம்முடைய இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு abdul muthaleef அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம். 25 சீட்டு கேட்டுட்டு இருக்காராம் விடுதலை சிறுத்தைகள்.
சார் 25ஆ?
25 என்ன
6 எங்க சார், 25 எங்க சார் இருக்கு? என்ன சார் நீங்க
அதான் அவங்க சொல்கிறாங்க, 6 எங்கே 25 எங்கே, அதுக்கு எவ்வளோ இப்போ சொல்கிற பாருங்க,
அப்படியே டபுளாக போட்டு
சிலுவை சுமந்து சுமந்து எப்படி எல் ஷேப்பில் உழுந்துட்டுக்குது. அவ்வளோ பண்ணிக்கிறோம், எவ்வளோ முட்டு கொடுத்துக்கிறோம்.
எவ்வளோ பேசுகிறாரு
உங்களுக்காக அந்த தம்பியை நான் துரத்தி விட்டேன் வெளியே.
எவ்வளோ பேசிகிட்டு இருக்காரு பார்த்தீங்களா திருமான மேடையிலலாம்.
யார் என்ன சொல்கிறாப்புல, என்ன சொல்கிறாரு?
இந்த கூட்டணி வந்து எப்படியாப்பட்ட கூட்டணி, பாஜக கூட என்ன விலைக்கு பேசிச்சு, நான் வந்து போகலை.
ஆமாம், ஜப்பானில் கூப்பிட்டாங்க, சிங்கப்பூரில் கூப்பிட்டாங்க, என் கரகம் நான் இங்கே இருக்கிறேன் அப்படின்னு தானே, அப்படி தான் அந்த அர்த்தத்தை தான் சொல்கிறாரு.
அப்படி கிடையாது, எங்கே கூப்பிட்டாலும் எங்களோட கொள்கைக்கு மாறாமல் நான் எங்கேயும் வரமாட்டேன்னு சொல்கிறேன்.
அதை தாங்க நானும் சொன்னேன். பாஜகவில் ஒரு அதிகாரி, பாஜகவில் அதிகாரிகள்லாம் கூட இருக்காங்களா? ஒரு உயர் அதிகாரியாக பாஜகவில் தலைவர்கள் தான் இருப்பாங்க, அதிகாரி எங்கே இருக்காங்க? ஒரு உயர் அதிகாரி கூப்பிட்டாரு, அஜித் தோவல் கூப்பிட்டு பேசியிருப்பாருன்னு நினைக்கிறேன். நீங்கள் வந்து இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனை பெருசாக ஓடிக்கிட்டு இருக்குது,
ஏன் ஏன் திருமானன் சொல்கிற மாதிரி வச்சுக்கூடாதா? 2 எம்பி இருந்தால் மோடி என்ன வேணான்னு சொல்லிடுவாரா?
சொல்ல மாட்டார், சொல்ல மாட்டார்.
ம்
இப்போ என்ன அப்போ அதுக்கு சொல்ல மாட்டார் தான். அதாங்க அரசியல். 2 எம்பியா வாங்க தம்பி, அப்புறம் வாங்க என்ன பண்ணோம். மேலும் தாழ்த்தப்பட்ட மக்கள், பட்டியலின மக்களுக்காக பல நல்ல திட்டங்களை தருகிறோம் அப்படின்னா அப்போ அதானங்க முக்கியம். இங்கே இருந்துக்கிட்டு ஒன்றும் இல்லை, அந்த திட்டங்களை வாங்கினா அந்த மக்களுக்கு பயன்படும்ல, அதை பண்ணலாம்ல.
சரி, 25 அப்படின்றது இது மேக்சிமம் லட்சியம்.
லட்சியம் 6 நிச்சயமா?
நிச்சயம் இல்லை, நான் கேட்குறேன் எவ்வளோ நிச்சயம்?
நிச்சயம் ஒரு 15 இருக்கும்.
15.
ஆமாம், 25 லட்சியம், 15 நிச்சயம்
அப்போ பாமக கிடையாதுல்ல. 25 கேட்குறாங்கன்னா பாமக உறுதியாக இல்லை இருக்காது இல்லையா?
இருக்கலாம். பாமக கூட வரலாம்.
அப்பா அண்ணன் வெளியே வந்துடுவார்.
வெளில வந்து கதை தான் மூட்டிங்களே,
அது பரவாயில்ல, ஏதாவது ஒரு கதவை அப்போ திறப்போம்.
எப்படி திறப்பீங்க? அப்போ நீங்கள் வாய் விட்டீங்களே தெரியாமல்.
இதை தான் நான் சொன்னேன், ட்ரம்ப் கார்டு எப்போவுமே வச்சுக்கணும். நீங்கள் சீட் ஆடுறீங்கன்னா முக்கியமான கார்டு, உங்களுக்கு தேவைப்படுற கார்டை நான் வச்சுக்கணும், விடக்கூடாது. நீங்கள் அங்கே எடுக்கும் போதே எனக்கு தெரிஞ்சிடும், நல்லா ஆட்டக்காரனுக்கு மோசமான ஆட்டக்காரன் அந்த கார்டை எதுக்கு நீ எடுக்கிற, உனக்கு எதுக்கு இந்த கார்டுன்னு கேட்பான்.
நீங்க ரெண்டா
ஏன்னா ரெண்டு கார்டு நீங்கள் ஏற்றுனீங்கன்னா தெரிஞ்சிடும். ஒரு கார்டு ஏற்றி ஒரு கார்டு இறக்குறீங்கன்னா இந்த கார்டு இவனுக்கு தேவைப்படுது, விடக்கூடாதுன்னு கடைசி வரைக்கும் தேவையில்லைனாலும் வச்சுக்கிட்டு இருப்பான் அந்த கார்டை. இது ஒரு வகையான இது. இன்னொன்று, சில கார்டு நமக்கு தேவைப்படும், ஆனால் இன்ட்ரெஸ்ட் இல்லாத மாதிரி இருப்பான், யாரோ எங்கேயோ அப்படின்ற மாதிரி. அந்த கார்டு பார்த்தா எதிர்பார்ட்டி போடுவான் உங்களுக்கு, இவன் போடுவான், நாடா இது சரி ரைட்டு. அப்போ இங்கே இறக்குறான்னா நீங்கள் உஷாராயிடுவீங்க, தம்பி இந்த ரெண்டு கார்டு வச்சுருந்தது இந்த கார்டை எதிர்பார்த்துச்சு வரலன்னு ஒன்று இறக்கி விடுது அப்படின்னு. இந்த மாதிரி சீட்டாட்டம் மாதிரி தான் அரசியலும். உங்களுக்கு இந்த கார்டு தேவை, தவெக கார்டு என்றைக்கு இருந்தாலும் யூஸ் ஆகும்.
ம்.
ஒரு ஸ்பேடு குயினும் ஸ்பேடு ஜாக்கும் வச்சுருக்கீங்க, ஸ்பேடு கிங்கு அங்கே இருக்குது. நீங்கள் போட்டிங்க, அவர் எடுத்துட்டாப்புல, சரி எடுத்துட்டாரு, சரி எப்படியாவது விடுவாருன்னு நீங்கள் பார்க்குறீங்க, வந்தால் கிடைக்கும்னு. இந்த இடத்துல வந்துட்டு நான் வந்து இது பண்ண மாட்டேன் அப்படின்னு இந்த குயினையும் ஜாக்கியும் உடச்சி விட்டிங்கன்னா ஸ்பேடு கிங் வந்தும் யூஸ் கிடையாது.
ம்.
அப்போ நீங்கள் வந்து உங்களுடைய அந்த ரகசியத்தை பாதுகாக்கணும். ரெண்டாவது கெத்தை இன்றைக்கி ஒன்றும் இல்லை, இப்போ பிரேமலதா என்ன பண்ணுறாங்க, நான் வந்து ஒரு வருஷம் இருக்குது தம்பி, இப்போ ஏன் நான் சொல்லணும் கூட்டணின்றத அப்படின்றாங்க.
ம். ம்.
சுதீஷ் ஒரு பக்கம் என்ன சொல்கிறாரு, நான் எம்பிக்கு நிற்காமல் போனதுக்கு காரணமே இவர்கள் தான், இவர்கள் ராஜ்யசபா தருகிறேன் என்றார்கள், அதை நம்பி நான் நிற்கவில்லை, இல்லாவிட்டால் நான் நின்று ஜெயித்திருப்பேன்.
ம். இல்லை, தேமுதிகவோட நம்ம வந்து thirumavalavan அவர்களை வந்து இது பண்ணணுமா?
அப்படிதானே? நான் வந்து கட்சியை கம்பேர் பண்ணவில்லை, நடைமுறையை கம்பேர் பண்ணுகிறேன்.
அதுதான் கேட்குறேன். ம்.
நடைமுறை தலைவராக இருந்தால் இப்படி தான் செயல்படணும். நீங்கள் ஏன் தவெக உங்கள்கிட்ட வந்தாங்க அந்த கதவை மூடனன்னு சொல்கிறீங்க? வந்தே இருக்கட்டும், நீங்கள் கதவை மூடுறத உங்கள் மனசுல வச்சுக்கிங்க. ஏன் வெளியில் சொல்கிறீங்க? இப்போ வெளியில் சொன்னால் நாளைக்கு அங்கேயே முடிஞ்சு போச்சு. இவங்களும் என்ன நினைப்பாங்க, எல்லா கதையும் இவர் மூட்டார், இனி நம்மளை நம்பி தான்.
இல்லை, அது இப்போ அதிமுகவுக்கு உள்ள ஒரு ஆப்ஷன் விசிகாவுக்கு கிடைக்காதா? அவங்க முடியாதுன்னு சொன்ன விஷயத்த இப்போ கூட்டணின்னு ஒத்துக்கிட்டாங்க, நாங்கள் கூட்டணியில் இருக்கோம், ரெண்டு பேரும் கூட்டணின்னு. அதை மாதிரி ஏன் thirumavalavan அவர்கள் சொல்லக்கூடாது? அது செஞ்சால் அது தப்பா? அது
அது நீங்கள் கூட்டணி நேரத்தில் நீங்கள் பேரம் பேசுகிறீங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க வந்து உங்களை யோசிக்கிறாங்க, மிஸ் ஆகிடுச்சுன்னா திரும்ப வந்து தவெக போயிட்டாருன்னா அப்படியே கூடிய ரெண்டு இடதுசாரிகளையும் கூட்டு போயிட்டாருன்னா சிக்கலாகிடுமே, அப்போ இப்போ 25 கேட்குறாரா, ஒரு 10 கொடுப்போம் அப்படின்னு பேச நினைக்கிறாங்க வச்சுக்கோங்க. நான் எந்த காலத்திலும் தவெக போக மாட்டேன், எந்த காலத்திலும் இவர்கள் பக்கம் போக மாட்டேன் அப்படின்ட்டு 15 சீட்டு கேட்குறீங்க வச்சுக்கோங்க, 25 கேட்குறீங்க.
ம்.
அவங்க என்ன நினைப்பாங்க, நீ தான் எந்த காலத்துலையும் எங்கேயும் போக மாட்டியா, 6 தான் போ, வேணா ஒரு சீட்டு எக்ஸ்ட்ரா கொடுக்குறேன், அவ்வளோதான். அப்படி தான் வரும்.
ம்.
அப்போ உங்கள் மரியாதையை நீங்களே குலைத்துக் கொள்கிறீர்கள். குழப்பத்தில் இருக்கார். அந்த குழப்பத்தில் திரும்ப திரும்ப அந்த மாதிரி ஏதாவது பேசிக்கிட்டு இருக்கார்.
இதுதான் பிரச்சனை.
இன்னொரு பக்கம் இது கூட்டணி கட்சிகள், இது இன்னொரு பக்கம் பத்திரிகையாளர்களை சந்திப்பு. முதலமைச்சர் mkstalin அவர்கள் அவர் கூட சில வார்த்தைகள்லாம் பேசியிருந்தார். விமர்சனம் பண்ணும்போது முன்னாடி வந்து விமர்சனம் பண்ணுறீங்க, அதே மாதிரி பாராட்டுறதுலையும் கொஞ்சம் வந்து பாராட்டுங்க, அதை வந்து கண்டுக்கவே மாட்டேங்கிறீங்க அப்படின்னு ஆதங்கப்பட்டிருந்தார்.
அப்படி சொல்ல பாராட்டுறீங்க, விமர்சனங்கள் சற்று தூக்கலாக இருக்கிறது, பார்த்து பண்ணுங்கன்றது.
தூக்கலாக இருக்குன்றது ம்
பாராட்டுறீங்கன்றதா லைட்டாக சொல்கிறாரு.
ம்
ஆனால் இவங்க முழு நேர வேலையை அதான் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. விமர்சனம் வைக்கிறதே கிடையாது. யாரோ ஒருத்தர் ரெண்டு பேர் எங்கேருந்து வந்தாங்க, யாருக்கு நேராக அரசுக்கு இல்லை, நேராக ஸ்டாலினுக்கு இல்லை, இந்த மாதிரி கோலமாவு இந்த மாதிரி தான் ஏதாவது ஒன்று அங்கே ஒன்று இங்கே ஒன்றுமா கிளம்புது. இந்த கொலைகள் நடக்கிறதுலாம் வேறு வழி இல்லைல்ல, போட்டாகணும்ல. அது போடவே கூடாது அப்படின்னா ஞானசேகர மேட்ரு நாங்கள் வாய் மூடிக்கிட்டோம், இது வரைக்கும் வாய் திறந்தோமா? இந்த மாதிரி பல மேட்ரு நாங்கள் கண்டுக்க மாட்டோம், பெருசாக போட மாட்டோம். கொலைகளுடைய எண்ணிக்கை, இந்த வார கொலைகள் கண்டுபிடிக்கப்படாது, இப்படிலாம் இப்போலாம் வரதே இல்லையே. நாங்களாம் க்ரைம் பார்த்தப்போ இந்த வருஷத்தில் இந்த மாதத்தில் இத்தனை கொலைகள் இவ்வளோ தான் கண்டுபிடிச்சிருக்காங்க, இவ்வளோ கண்டுபிடிக்கல, திணறும் போலீஸு, இதில் இப்படின்லாம் போட்டு இழுப்போம். அப்போ அந்த மாதிரிலாம் இல்லையே. மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் கிண்டல் பண்ணுற லெவலுக்கு ஆகிடுச்சுல்ல. இன்றைக்கி தாம்பா மேட்ரு, இதை விட்டுரு, இந்த மேட்ரு எடுத்து டிபேட் பண்ணுன்ற அளவுக்கு அவங்களும், நீங்கள் அவங்க என்ன காரி துப்புனாலும் நமக்கு வேலை ஆகுதா அப்படின்ற லெவல் தான் அவங்க போய்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு சிம்பிளாக ஒரு சொல்கிறேன், ஆர்டிஐயில் போட்ட ஒரு தகவல் ஓடிட்டு இருக்குது. இந்த போதை இல்லா தமிழகம் தான், போதை மருந்துக்கு இலக்கா அப்பா நான் சொல்கிறேன்ற மாதிரி பேசுகிறாங்க.
ம் ம்
ஒவ்வொரு சேனலுக்கும் 38 லட்சம், 30 லட்சம், 40 லட்சம்னு கொடுத்துருக்காங்க. அந்த நிகழ்ச்சிக்கான இது கிட்டத்தட்ட 17 கோடி ரூபா நம்ம செலவு பண்ணியிருக்காங்க.
ஓ,
அந்த ஒரு தகவல் ஆர்டிஐயில் ஓடிக்கிட்டு இருக்குது. ஆர்டிஐயில் வந்ததாக தூக்கி சமூக வலைதளங்களில் ஓடிக்கிட்டு இருக்குது. அப்போ இந்த மாதிரி பண்ணுற ஒரு அரசு, அந்த அரசே பத்திரிகை முதலாளிகள், பத்திரிகை எடிட்டர்களை கூப்பிட்டு கூட்டம் நடத்தி, துறை செயலாளர்களை கூப்பிட்டு பிபிடிலாம் போட்டு காமிச்சு இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கோம், இதெல்லாம் போடுங்கன்னு சொன்னால் அது வந்து எந்த வகையில் சரியாக இருக்கும்னு தெரியல. ஏன்னா ஒரு அரசு வந்து இந்த வேலையை பண்ணால் உங்கள் கையில் தான் அதிகார மையம் இருக்குது, உங்கள் கையில் தான் அந்த துறைகள், விளம்பரத்துறை, மற்ற இது செய்தி ஒளிபரப்புத்துறை எல்லாம் இருக்குது, நீங்கள் தான் ஆட்சி செலுத்துகிற கட்சி, நீங்கள் தான் அரசு கேபிள் வச்சுருக்கீங்க. அப்போ அவங்க எப்படி பயப்படுவாங்க? இன்னும் கொஞ்சம் தான் பயப்படுவாங்க. இது எப்படி சரியாக இருக்கும்னு தெரியல. சரி, நீங்கள் பத்திரிகையாளர்னு கூப்பிட்டீங்களே, மாற்று சிந்தனை உங்களுக்கு எதிர்கருத்து வச்சுருக்கணும்னு கூப்பிட்டு நீங்கள் விளக்குனா தானே அவங்களுக்கு புரியும். நீங்கள் முழுவதும் உங்களுக்காக ஒத்தி சேர்ந்து போகின்ற ஆட்களையே கூப்பிட்டு போட்டு காமிச்சா அவங்க என்ன சொல்கிறாங்க தெரியுமா? பத்திரிகை நேற்று பேசின பத்திரிகையாளர், ஐயோ இதெல்லாம் எங்களுக்கு தெரியாமல் போச்சு, இவ்வளோ நல்லது நடந்துருதா, நாங்கள் நல்லது நடந்ததான் நினச்சோம், இவ்வளோ நல்லது நடந்து தெரியவே தெரியாது, இனிமேல் நாங்கள் பார்க்குறோம், அப்பப்போ இந்த மாதிரி எங்களுக்கு இது பண்ணுங்க, அந்த லெவலுக்கு பேசியிருக்காங்க.
என்ன நல்லதுன்னு?
துறை அந்தந்த துறை வாரியாக திட்டங்கள் இதெல்லாம் ஒவ்வொருத்தரும் எல்லா செயலரும் பண்ணி காமிச்சிருக்காங்க.
ஓகே. ம் ம் ம்
எல்லாத்தையும் பார்த்துட்டு இவர்கள் ரியாக்ஷன் இது வருத்தப்பட்டிருக்காங்க.
வருத்தப்பட்டிருக்காங்க.
இதெல்லாம் தெரியாமல் போச்சு, தெரிஞ்சிருந்தால் நாங்கள் இன்னும் பல விஷயங்கள் போட்டிருப்போமே. இனி வருங்காலங்களில்
தெரியாமல் போச்சுன்றது சொல்கிறது பத்திரிகையாளர்கள்.
ஆமாம் தெரியாமல் போச்சுன்றாங்க.
பத்திரிகையாளர்களுக்கு இதெல்லாம் தெரியாமல் போச்சா?
இப்படிலாம் நீங்கள் கேட்கக்கூடாது, அவங்களுக்கு தெரியல, அதனால தான் ஒத்துக்கிறாங்க.
சரி,
நான் தெரியல, நீங்கள் சொன்ன அப்புறம் தான் எங்களுக்கெல்லாம் அதெல்லாம் தெரியுது, அதனால் நாங்கள் இனிமேல் அப்போ அந்தந்த பீட்டு ரிப்போர்ட்ரு இவங்கெல்லாம் அதெல்லாம் இல்லை, எங்களுக்கு தெரியல, தெரிஞ்சிருந்தால் நாங்கள் எப்படியா இருந்திருப்போம், இன்னும் நான் போட்டு தப்புக்கன்னா எண்ணிக்கன்ற மாதிரிலாம் ஏன் இருந்திருப்போம், இனிமேல் பாருங்கள், நீங்கள் இந்த ஒரு வருஷம் பாருங்கள் அப்படின்லாம் முக்கியமான எடிட்டர்லாம் பேசிக்கிறாங்க. ஒரு சிலர் ஏன் பேசலை, ஐயோ நான் பேசினா ஜால்ரான்னு சொல்லிடுவாங்க, அதனால் நான் பேசலன்ற அளவுலாம் போயிருக்காங்க. அப்போ அவங்களுக்கே தெரியுது நம்ம பேசினா தட்டிடுவான், தட்டுறான்டா அப்படின்ட்டு இது பண்ணுவாங்க. ஆனால் இது எதுவுமே வெளியில் வராதுன்னு அவங்களுக்கு தெரியல. ஏங்க நான் என்ன கேட்குறேன், பத்திரிகையாளர்கள் தானே முதலமைச்சர் சந்திக்கிறீங்க, முதலமைச்சர் பேசுறது ஏங்க வெளியில் வரல? இந்த பத்திரிகையாளர் அந்த நிகழ்ச்சியை ஏங்க ஒளிபரப்பலை? ஒளிபரப்புனா தெரிஞ்சுக்குவாங்களா மக்கள்?
போட்டாங்க. போட்டுட்டு அப்படியே அது கார்டு மட்டும் வச்சுட்டு லைவ் போட்டாங்க.
ஏன் அப்படின்னா அங்கே ஒளிமறைவு இருக்குது. ஏற்கனவே பத்திரிகையாளர்களை இவங்களெல்லாம் விமர்சனம் பண்ணிகிட்டு இருக்காங்க.
ரகசியமாக இருக்குமோ?
ரகசியம் என்ன ரகசியம்? முதலமைச்சர் இவங்களை கூட்டுறாங்க, என்ன ரகசியம் பேசிட போகிறாரு? அப்போ ஏன் மறைக்கிறீங்க? எதிர்கட்சி தலைவர் கூட்டலாம். இப்போ நீங்களே 2016 கூட்டினீங்க, அது கரெக்டு. இப்போ எடப்பாடி பழனிசாமி கூட்டலாம், இல்லை வேறு யாராவது கூட்டலாம். நீங்கள் ஏன் கூட்டுறீங்க? ஆளுங்கட்சி ஏற்கனவே நீங்கள் ஆளுகின்ற கட்சி, எல்லா துறையும் கையில் வச்சுருக்காங்க. இப்போ இவங்களையும் கூப்பிட்டீங்கன்னா இது செய்திகள் இனி மக்களுக்கு ஆதரவாக எப்படி வெளியே வரும் நம்புறது, அது ஒரு பெரிய ஒரு மோசமான ஒரு முன்னுதாரணம் அப்படின்னு தான் நம்ம அதை பார்க்கணும்.
கண்டிப்பாக சார், தொடர்ந்து பேசலாம். மிக்க மகிழ்ச்சி. நன்றி.
நன்றி.